சீரியல் நடிகை வீடியோ வெளியிட்டதால கோவில் தரப்பு ரொம்பவே கோவப்பட்டு பேசியிருக்காங்க. நடிகைகள் நாய் வளர்க்கறதே இதுக்காக தான், வெளியில சொன்ன அசிங்கம்னு பிரபலம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரியுமா? வாங்க என்ன ஆச்சுங்கிறத பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், சமூக வலைதளங்கள்ல நடிகைகள் பொதுவான விஷயங்கள் ஏதாவது நடந்தாலோ ஏதாவது பிரச்சனை இருந்தாலோ அவங்க அவங்களோட கருத்துக்களை தெரிவிப்பாங்க. அந்த வகையில திருவல்லிக்கேணியில சீமாத்தம்மன் கோவில்ல எருமை கன்றுக்குட்டிய பலியிட முயற்சி பண்ணாங்கன்னு சீரியல் நடிகை வெளியிட்ட வீடியோ பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. கோவில் நிர்வாகம் மறுப்பு தெரிவிச்சாலுமே போலீசார் சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. சென்னை திருவல்லிக்கேணி ராம்நகர் பகுதியில 150 ஆண்டுகள் பழமையான சீமாத்தம்மன் கோவில் இருக்கு. இந்த கோவில்ல ஒவ்வொரு வருஷமே ஆடி மாசம் திருவிழா நடக்கிறது வழக்கம் தான். இந்த மாசமும் திருவிழா நடந்துச்சு. இந்த திருவிழாவுக்கு பக்தர்கள் வேண்டுதல் நிவர்த்திக்காக ஆடு கோழி எல்லாம் நேர்த்தி கடனா விடுறது வழக்கம். அதுபடி கோவில்ல நேற்று முன்தினம் பக்தர் ஒருத்தர் வழிபாட்டுக்காக எருமை கண்ணுக்குட்டி ஒண்ணு காணிக்கையா கோவில் நிர்வாகத்துக்கு வழங்கப்பட்டதா சொல்றாங்க. இது குறித்து சின்னத்திரை நடிகை சந்தியா தன்னோட சமூக வலைதள பக்கத்துல கோவில்ல எருமை கண்ணுக்குட்டி பலியிட அழைத்து செல்லப்படுவதாகவோ அதை கோவில் நிர்வாகம் அருகே உள்ள சமூக ஆர்வலர்கள் யாரா இருந்தாலும் காப்பாத்துங்க அப்படின்னு ஒரு கோரிக்கையை வச்சிருந்தாங்க. நிறைய பேர் இந்த வீடியோ அதிகமா வைரல் ஆக்குனதுனால கோவில் நிர்வாகம் அந்த வீடியோவை பார்த்துட்டு நாங்க அப்படியெல்லாம் பண்ண கிடையாதுங்க, அதெல்லாம் எதுவும் நடக்கல, நாங்க மாடுகளை எல்லாம் பலியிட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் காவல்துறை உதவி ஆய்வாளரோட கோவில் நிர்வாகிகள் கிட்ட போய் விசாரிச்சிருக்காங்க. அப்ப நிர்வாகிகள் ஒவ்வொரு வருஷமும் இங்க பண்ணுவாங்க, அதுபடி கண்ணுக்குட்டியெல்லாம் வச்சிருந்தோம், ஆனா இத சமூக வலைதளங்கள்ல பரப்புனதுனால நாங்க அதெல்லாம் பண்ணல, அதை நிறுத்திட்டோம், நிறுத்தினதுக்கு அப்புறமும் அப்படி பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்ப அந்த வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, சமீபத்துல தெருநாய்க்கள் கடிக்கிற சம்பவங்கள் அதிகரிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தாமாக முன் வந்து ஒரு வழக்கு கையில எடுத்து தெருநாய் கடிக்க ஆளாகி குழந்தைகள் முதியவர்கள் வரைக்கும் உயிரிழக்கிறது கவலையா இருக்கு அப்படின்னு தெருநாய்களை பிடிச்சு கருத்தடை செஞ்சு காப்பகங்கள்ல அடைக்கணும் அப்படின்னு சொல்லி இருந்தாங்க. இது குறித்து நடிகை sadha தன்னோட இன்ஸ்டா பக்கத்துல 3 லட்சம் உயிர்களோட நிலைமை என்ன, இதுக்கு நாடே வெக்கப்படணும் அப்படின்னு கண்ணீர் மல்க வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. இந்த நிலையில இயக்குனர் நந்தவனம் நந்தகுமார் அவங்க பேசும்போது, அப்பா அத்தா செத்தா கூட யாரும் அழமாட்டாங்க, அந்த அளவுக்கு ஒரு நாய்க்காக sadha உருகி உருகி அழுகுறாங்க, சிறந்த நடிகைன்னு நிரூபிச்சுட்டாங்க. நாய் வளர்ப்பவர்களுக்கு உண்மையில என்ன நடக்குதுன்னு தெரியவில்லை. இவங்க செல்ல பிராணியா நாய்களை வளர்த்தர்றாங்க, அதை வீட்டுக்குள்ள வச்சுக்கிறாங்க. அவங்க வெளியே போனா காரு இறங்குனா காரு அப்படி இறங்கும் போது சாதாரண மக்களோட வலி என்ன அப்படிங்கறது அவங்களுக்கு தெரியும். ஒரு முறை நாய்கிட்ட கடி வாங்கி பார்த்தா அவங்க சொல்லுவாங்க. இப்படி எல்லாம் வீடியோவை போட மாட்டாங்க. எத்தனை பேர் இதால பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு தெரியுமா? நல்ல விஷயத்துக்காக தானே இதை சொல்றாங்க. வீட்டு செல்ல பிராணி நாயை வளர்ப்பவர்களோட தேவை வேற மாதிரி இருக்கு. அதை வெளியில சொன்னா அசிங்கம், சொல்ல முடியாது. குறிப்பா நடிகைகள் நாயை வளர்க்கறதே அதான். திருமணமும் செஞ்சுக்க மாட்டாங்க. திருமணமானாலும் கணவனை விரட்டி விட்டுருவாங்க. அவங்க வளர் நாய வளர்க்கறதுக்கு ஒரு தேவை இருக்கு, அதை வெளியில சொல்ல முடியாது. நாய் இருந்தா போதும் அப்படின்னு மனச திருப்தியோட வாழ்ந்துருவாங்க. அந்த ஃபீலிங்ஸ அவங்க அங்கேயே வச்சுக்கணும். அதை கொண்டு வந்து எங்க கிட்ட வந்து கண்ணீர் விட்டு அழுதுகிட்டு சொல்லக்கூடாது. தினமும் கார்ல போற சொகுசான வாழ்க்கையில இருக்க உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? கடி வாங்குறது யாரோ தானே. படங்கள்ல நடிச்சதை விட நாய்க்காக அழுது நல்ல நடிப்பை நீங்க வெளிப்படுத்திட்டீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட அவர் பேசியிருக்க விஷயம் இப்ப சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்குங்க.